அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய பொருட்களை வைத்து, அருட்கொடைகளை வைத்து நாம் திருப்தி அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் ஆதமுடைய மக்களுக்கோ எவ்வளவு பொருட்களை கொடுத்தாலும் எனக்கு பற்றவில்லை பற்றவில்லை என்றுதான் அந்த மனிதன் புலம்புவான். இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு அழகான முறையில் கூறினார்கள், போதுமென்று மனம் படைத்தவனே உண்மையான செல்வந்தனாவான் என்று கூறினார்கள். அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழும்போது அதிக அதிகமாக நல்லமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். இறைவன் கொடுத்திருக்க அருட்கொடை நினைத்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழும்போது இறைவன் நம்மளுக்கு எவ்வளோ துன்பங்கள், சோதனைகள், கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் இறைவனுடைய புறத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு துன்பம் வ வந்து கொண்டிருக்கிறது, அதனை நீக்குபவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற தவக்கல்த்தை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.